Chennai Tindivanam தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் பொருட்டு கருங்குழி பூஞ்சேரி சாலை இடையே புதிய சாலை அமைக்க தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்திற்குள் பாதுகாப்பை பலப்படுத்துவது தொடர்பாக பரிந்துரைகளை வழங்குமாறு தமிழக காவல்துறை, மத்திய தொழிலக பாதுகாப்பு படை, வழக்குரைஞர் சங்கம் ஆகியவற்றிற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மருதமலை கோவில் அடிவாரத்தில் நூற்று அறுபது அடி உயரத்தில் கல்லாலான முருகன் சிலையை அமைக்க உள்ளதாகவும், இது ஆசியாவிலேயே அதிக உயரம் கொண்டதாக இருக்கும் என்றும் இதற்கான ஆய்வு பணி தற்போது நடைபெற்று வருகிறது. முதலமைச்சரின் அனுமதியோடு தமிழ் கடவுள் முருகனுக்கு பெருமை சேர்க்கும் வகையில் இந்த இது அமையும். மேலும் இந்த கோவிலில் வருகிற ஏப்ரல் மாதம் குடமுழுக்கு நடைபெற உள்ளது என்றும், திமுக ஆட்சியில் தொன்னூறு முருகன் கோவில்களில் குடமுழுக்கு நடந்துள்ளது என்றும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பொது இடங்களில் அமைக்கப்பட்டுள்ள அரசியல் கட்சிகள் மற்றும் இயக்கங்களின் அனைத்து கொடிக்கம்பங்களையும் பனிரண்டு வாரத்தில் அகற்ற வேண்டும். புதிய கொடிக்கம்பங்கள் வைக்க அதிகாரிகள் அனுமதி வழங்கக்கூடாது என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரனை பிப்ரவரி ஏழாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க சைதாப்பேட்டை குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் உத்தரவளித்துள்ளது. கச்சத்தீவு அருகே நடுக்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த தமிழக மீனவர்கள் பதிமூன்று பேரை அவர்களது விசை படகுகளுடன் இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடித்துள்ளனர். தமிழக மீனவர்கள் மீது இலங்கை கடற்படை நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் இரண்டு பேர் படுகாயமடைந்துள்ளனர். அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது எடப்பாடி பழனிசாமியை நேரில் சந்தித்தால் அதிமுக பாஜக கூட்டணி ஏற்பட்டுவிடும் என்று நயினார் நாகேந்திரன் கூறியிருக்கிறார். அது அவருடைய ஆசையாக இருக்கலாம். எல்லோரும் ஆசைப்படுவார்கள். அவர் ஆசைப்படுவார் என்பதை வைத்தெல்லாம் நான் சொல்ல முடியாது. ஆனால் எங்களுடைய கருத்தை பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சொல்லிவிட்டார். அதனால் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் நடைபெறும் சட்டமன்ற தேர்தலிலும் சரி, இனி வரப்போகிற எந்த தேர்தலிலும் பாஜகவுடன் கூட்டணி கிடையாது என்பதே அதிமுகவின் இறுதியான முடிவு. இப்போதும் இல்லை, எப்போதும் இல்லை என்பதுதான் அதிமுகவின் முடிவு. நீங்கள் annamalaiயை கடுமையாக விமர்சனம் செய்கிறீர்கள். ஆனால் annamalaiயை பார்த்தால் சிரித்து பேசுகிறீர்களே என்று செய்தியாளர்கள் கேட்கிறீர்கள். அரசியலில் எதிரும் புதிரும் இருக்கலாம். ஆனால் நேரில் பார்க்கும்போது ஒருவரை ஒருவர் நலம் விசாரித்து பேசுவதுதான் தமிழர் பண்பாடு என்றும் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பேசியுள்ளார்.
திருவள்ளூரை அடுத்த புல்லரம்பாக்கத்தில் போக்குவரத்துக்கு இடையூறாக இருந்ததால் பழமை வாய்ந்த கிருஷ்ணர் கோவிலை வருவாய்த்துறையினர் இடித்து அகற்றினர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இரண்டு பேர் தீக்குளிக்க முயன்றனர். இதனால் அங்கு போலீஸ் குவிக்கப்பட்டது. அப்பகுதி முழுவதும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பாலிவுட் நடிகர் சயீப் அலிகான் வழக்கில் சந்தேக நபராக போலீசார் கைது செய்த சத்தீஸ்கரைச் சேர்ந்த ஆகாஷ் கைலாஸ் அவரது வேலை, திருமணம் வாய்ப்புகளை இழந்ததாக தெரிவித்துள்ளார். முன்னதாக இந்த வழக்கில் சந்தேகத்தின் பேரில் சத்தீஸ்கர் மாநிலத்தைச் சேர்ந்த ஆகாஷ் கைலாஸ் என்ற நபர் கைது செய்யப்பட்டார். அவரின் அடையாளம் சந்தேக நபருடன் ஒத்துப்போகவில்லை என்பதை போலீசார் கண்டுபிடித்தனர். பின்னர் அவர் விடுவிக்கப்பட்டார். எனினும் போலீசார் செய்த இந்த தவறால் தனது வேலை மற்றும் திருமண வாய்ப்புகளை இழந்ததாக தெரிவித்துள்ளார். போலீசாரின் ஒரு தவறு என் வாழ்க்கையை நாசமாக்கியுள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிர மாநிலத்தில் பரவும் நரம்பியல் நோய் பாதிப்பை சரி செய்ய சுகாதாரத்துறைக்கு ஆதரவளிக்க மத்திய குழு விரைந்துள்ளது. மகாராஷ்டிராவின் புனேவில் ஜிபிஎஸ் என்று அழைக்கப்படும் கிலன்பார் சிண்ட்ரோம் பாதிப்பு அதிகரிக்க துவங்கியுள்ளது. இதுவரை நூற்று ஒரு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதில் ஆண்கள் அறுபத்தி எட்டு பேர், பெண்கள் முப்பத்து மூன்று பேர், பதினாறு பேரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளது என்றும் கூறப்படுகிறது. அவர்கள் செயற்கை சுவாச கருவி உதவியுடன் சிகிச்சை பெற்று வருகின்றனர். திபெத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டதாகவும் ரிக்டர் அளவில் நான்கு புள்ளி ஐந்தாக பதிவானதாகவும் தேசிய நில அதிர்வு ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் கீழ் ஹமாஸ் படையினரால் முதல் கட்டமாக விடுவிக்கப்பட வேண்டிய இன்னும் இருபத்தி ஆறு பிணை கைதிகளில் எட்டு பேர் உயிரிழந்து விட்டதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. நான்கு பேருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. நபிகள் நாயகம் மற்றும் புனித நூலை நிந்திக்கும் வகையில் இணையதளத்தில் பதிவுகள் வெளியிட்டமைக்காக நான்கு இளைஞர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் அனைவரும் ராவல்பிண்டியை சேர்ந்தவர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தலைமையிலான நிர்வாகம் வெளியிடும் அறிவிப்புகளுக்கு அவசர கதியில் உடனடியாக பதிலளிக்காமல் பொறுமையாக ஆலோசனை மேற்கொண்டு அதன் பின் செயல்பட அறிவுறுத்தியுள்ளார் உலக வங்கியின் தலைவர் அஜய் பங்கா.